அனைவருக்கும் வணக்கம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இவங்க அத்தனை பேர் வந்து கர்நாடகிலேருந்து வந்திருக்காங்கன்னா பல பேர் இங்கேருந்து வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம தமிழ் படத்து மேலே தமிழ் எடுக்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்திருக்காங்க கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம ரொம்ப என்கரேஜ் பண்ணணும் அவங்கள வந்து உறவே இருக்கணும் பத்து சார் அப்படின்னா நேராக வந்து எப்படி வந்து வலுக்கட்டமை வந்து சகோதரி ஃபாத்திமா கிட்டே வந்து நீங்கள் தான் படத்தில் வந்து மியூசிக் பண்ணணும்னு சொன்ன மாதிரி வலுக்கட்டமை நீங்கள் தான் சார் ஆக்ட் பண்ணணும் வந்து என்கிட்ட வந்து கால்ஷீட் வாங்கிட்டு போனவர் பத்து அவர்கள் ரொம்ப ஒரு டேஸ்ட் உள்ளவர் நல்ல படம் எடுக்கணுங்கிற ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் இப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் நமக்கு வந்து தேவை ஐயா நீங்கள் இங்கே வந்து எங்களை வந்து வச்சு ஒரு படம் எடுத்தது ரொம்ப சந்தோஷம் யூ வெல்கம் டு தமிழ்நாடு தமிழ் இண்டஸ்ட்ரி வெல்கம் மிஸ்டர் பத்து தேங்க்யூ ஸோ மச் சென்னை பிள்ளையிலேருந்து வந்து ரவி கொட்டாரக்காரா வந்து அவர் ஹீரோ ஒரு பாருங்கள் எப்படி ஆகிட்டார் பாருங்கள் எப்படி இப்படி இருந்தாலும் குட்டாரக்காரா அவர்கள் ஐயா கொட்டாரக்காரா அவர்கள் வேறு இல்லை பாசமல்லர் படம் கதை வசனம் எழுதினவர் அவர்தான் கதை எழுதினவர் அவர் அப்பாகிட்ட சொல்லும் போதே அழுதுகிட்டு சொன்னவர் அவர் தான் அப்பாவையும் அழ வச்சு அப்பா வந்து நடித்து நம்ம எல்லாரையும் அழ வச்சாங்க ஸோ ச பாசமில்லங்கிற சாதாரண விஷயம் இல்லை அந்த காலத்துலேருந்தே வந்து கொட்டாரக்காரா ஃபேமிலியோட எங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான பழக்கம் உண்டு அந்த வகையில் வந்து அவர் வந்து ஹீரோ நடிக்கும்போது நான் கூட வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணேன் கண்ணோடு கண் படம் இல்லையா ஸோ அந்த பழக்கம் எங்களுக்கு உண்டு என்னை பற்றி எப்படியெல்லாம் சொல்கிறாரோ அதே மாதிரி தான் அவரும் ரவி நீங்கள் வந்து எங்களெல்லாம் வாழ்த்துனது ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி ரவி தேங்க்யூ ஹரியை பற்றி கேள்விப்பட்டேன் ஹரி வந்து ஏழு படம் பண்ணியிருக்கலாம் வந்து கர்நாடகா வந்து ஸ்டேட் அவார்டு வாங்கினவர் எனக்கும் புதுமுக அறிமுக இயக்குநர்களுக்கு வந்து ரொம்ப ராசின்னு தான் சொல்ல முடியும் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு டேரக்டர்ஸ் வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட திறமையை பார்த்து தான் நம்ம வந்து கூப்பிட்ருக்கோம் நம்ம போய் நடிச்சிருக்கோம் அந்த வகையிலே ஹரி யூ வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி விரி டு ஹேவ் யூ ஹ ரொம்ப சந்தோஷம் பன்னி சாமி மாஸ்டர் விஜய் மாஸ்டர் விஜய் வந்து சொன்னார் நான் வந்து இங்கே தான் வந்து சோறு சாப்பிட்டேங்கிறது நான் அதை மறக்க மாட்டேன் மண்ணேன்னு சொன்னார் ஸோ அந்த வகையிலே அந்த வகையிலே மாஸ்டர் நீங்கள் எங்கள் ஆள் தான் உங்கள் பையனை நாங்கள் தமிழகத்தில் வந்து வரவேற்கிற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை நீங்கள் வந்து எங்கள் ஊர் எங்கள் ஊர் ஆள் எங்கள் இண்டஸ்ட்ரி ஆள் ராகுல் காட் பிளேஸ் யூ டாலிங் யூஆர் குட் ஆக்டர் ஐ சா யூ ஃபிலிம்ஸ் ஃபிலிம்ஸுங்க ரொம்ப நல்லா பண்ணுறீங்க யூ வெல்கம் டு த தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் வீல் ஆல் ராக் டுகெதர் ஓகே அண்ட் புரியா சச் குட் லுக்கிங் கேர்ள் லைக் யூ ய வெல்கம் டு த இண்டஸ்ட்ரிமா ரொம்ப சந்தோஷம் இந்த படம் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து எல்லோருக்கூடையும் தமிழ் பேசுகிறான் ஓகே படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ப்ரெஸ் மீட் வைப்போம்ல அப்போ நீங்கள் தமிழ் பேசல எல்லாருக்கிட்டையும் சந்தோஷம் ரொம்ப நன்றி தேங்க் யூ ஜாம்ஸ் ஆல்வேஸ் ஜாமி தேங்க் யூ ஜாம்ஸ் யூ ஆல்வேஸ் ஹேவ் குட் வேர்ட்ஸ் அபவுட் மீ அது மட்டும் சார் ஆற்றுலேருந்து சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டுருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா தேங்க்யூ ஸோ மச் அண்டு அப்பா எப்படி வந்து ஒவ்வொரு தமிழர் வீட்டில் வந்து கொடியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து என் அன்பு சகோதரர் ஆஸ்கர் அவார்டு வின்னர் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார் ஒவ்வொரு தமிழரோட வீட்டில் அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய சகோதரி ஃபாத்திமா அவர் பிள்ளை அவ கூட இருக்கிற சகோதரர் எல்லாமே நாங்கள் வந்து விய திங்க் தட் யூ ஆர் பார்ட் ஆஃப் அவர் ஃபேமிலியம்மா ஓகே எங்கள் ஃபேமிலியிலேருந்து நீங்களாம் வந்திருக்கீங்க சிவாஜி அப்பா ஃபேமிலியிலேருந்து நீங்களாம் வந்திருக்கீங்கன்னு தான் நான் நினைக்க முடியும் இதை பசங்க பார்க்குறது சாதாரணமாக இருக்காங்க அடுத்து கல்ட்டு கல்ட்டு கழட்டுவாங்க பசங்க பிச்சு வருவாங்க இதில் ராக் தி பாய்ஸ் டுடே இன்றைக்கெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே அமைதியாக இருப்பாங்க ஆனால் வந்து பாய்றது பதினாறு அடி தான் அந்த வகையில் ஐ வெல்கம் ஈ பாய்ஸ் கோ ஹேட் ராக் ஏன்னா அந்த நீங்கள் ராக் பண்ணக்கூடிய சமாச்சாரத்தில் நாங்களும் இருக்கலாம் வீர பங்கு அதுலையும் எங்களுக்கு ஒரு பங்கு உண்டுங்கிறதுல ரொம்ப சந்தோஷம் வித்யாதரன் அவர் வந்து பல படங்கள் பல டிஸ்கஷன்ஸில் மீட் பண்ணியிருக்கோம் அவர் வித்யாதரன் எனக்கு பேர் வச்சுருக்காரு நான் ஆக்சுவலி ரைட்டர் ஜீவா அவர் எனக்கு தெரிஞ்ச ஜீவா தான் எனக்கு ஜீவா எனக்கு ஐப் நாட் எய்பிள் டாக் காவ்லி வித்யாதரன் பட் என்னவே ஜீவா ரொம்ப சந்தோஷம் இப்படிலாம் நம்மலாம் அவர் மீட் பண்ணி அண்ட் வந்து ஐக டிஓபி கேமராமேன் வந்து ரொம்ப நல்ல அருமையான கேமராமேன் கேள்விப்பட்டேன் சாமி பண்ணி டேக் கேர் வீல் ஆல் பேக் டுகெதர் அண்ட் வீல் டூ அ கிரேட் ஜாப் அண்ட் ஃபார் பத்மநாபன் சாருக்காக ஹரி சாருக்காக நம்ம எல்லாருமே நம்ம வந்து டெடிக்கேட்டடாக இருப்போங்கிறது தான் எங்களோட இந்த சபதம் இங்கே உள்ள சபதம் இயற்கை இங்கே ப்ராமிஸ்டியூ அட் வீடு பி டெடிக்கேட்டட் மை டியர் டியர் டார்லிங் மதுபாலா இருபத்தி ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு பேரும் இருபது வருஷம் இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு ஒன்றா நடிச்சு அப்படி தெரியுதா கொஞ்சம் கூட ஏ இன்னும் அப்படியே இளமையா இருக்க பாருங்க உதட்டோர சிகப்பு ரொம்ப சந்தோஷம் ஐ எம் ஸோ ஹேப்பி டு பி அக்வெயின்டு திஸ் மூவி மது நீங்கள் ஒரு ஒன்ட்ருஃபுல் ஃப்ரெண்டு நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நான் ஏன் பாருங்கள் இந்த எங்கள் எயிட்டிஎஸ் குரூப்புங்கிறது நாங்கள்லாம் வந்து இன்னமும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கான்னு அது காரணம் வந்து நாங்கள் வி கீப் இன் டச் விதிச்சுதாரு நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து அன்பை பரிமாறிக்கிறோம் நம்ம வந்து டச்சில் இருக்கோம் ஸோ ஆகையால் வந்து அவளை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தெரியல எனக்கு டெய்லியும் வந்து அவங்க கூட பேசுகிற மாதிரியும் இருக்குது அந்த வகையில் இந்த படத்தில் அவங்க படம் நடிக்கிறதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐம் ஸோ ஹாப்பி டு ஆக்ட் வித் யூ ஓகே ரொம்ப சந்தோஷம் அது தமிழ் புத்தாண்டு சகோதரன் நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க இங்கே பல பேர் வந்து எனக்கு வந்து சித்தப்பா ஏன்னா எங்கள் அப்பாவை அண்ணன் கூப்பிடுற பல பேர் இங்கே இருக்காங்க ஸோ ஆகவே சித்தப்பா என் தம்பிகள் என் பிள்ளைகள் எல்லாம் நீங்கள்லாம் இங்கே இருக்கீங்க உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியமாக தேவை வி ஃபோருக்கு நன்றி உங்கள் ஆதரவு இந்த புது குழுவுக்கு அதாவது தமிழ் படம் எடுக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு எடுக்கணும்னு வந்த அத்தனை பேருக்கும் நம்ம வரவேற்பும் உங்களோட ஆசை அவங்களுக்கு வேணும் இங்கே நீங்கள் வந்த அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் வணக்கம் சொல்லுங்கள் முப்பத்தேழு வருஷம் சொன்னாங்க இரநூத்தி இருபத்தஞ்சி படம் இனிமேல் உள்ள ஹீரோக்கள் இவ்வளவு வந்து நடிப்பாங்களா என்னன்னு ரொம்ப கஷ்டம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இந்த வெற்றி ரகசியம் என்ன யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லி முக்கியமாக மக்களோட அன்பு நீங்கள் எல்லாம் இருக்கீங்களே உங்களோட ஆதரவு கூட பணிபுரிந்த முறிந்த ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் முக்கியமாக நடிகர்கள் நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தான் தெரிவிச்சுக்க முடியும் நடிக்க வரும்போது நிறைய நினச்சிருப்பீங்க நிறைவேறாத ஆசனம் ஏதாச்சும் மேலே இருக்கா எதுவும் திரு மக்கள் தொழிலோட நடிக்கலங்கிறது ஒரு பெரிய ஒரு குறைதான் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் போய் நான் சின்ன பிள்ளையில வந்து அவரோட ரசிகர் சுராஜ் சார் வீட்டில் தான் இருக்காரு டெய்லி பார்க்குறவர்கள் இந்த அப்பாவை ஸோ அதனால் வந்து நம்ம அப்பா தானே சொல்லிவிட்டு படம் பார்க்குறது எல்லாமே வந்து மக்கள் திட்டத்தோட படம் அவரை வந்து நாங்கள் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டா அப்பா பெரிய அடிப்பாங்க கூப்பிட்றாரு அதே மாதிரி கலைஞர் அவர்களே பெரியப்பான்னு கூப்பிட்றான்னு சொல்லுவாங்க முத்துராமன் சொன்னால் தலையில் நடிப்பார் அங்கலுன்னு கூப்பிடுறாடுவேங்க அப்படி தான் எங்களை வளர்த்தாரு ஸோ அந்த வகையில் வந்து இவங்க கூட பெரிய ஒரு ஐயா ஐயா கலைஞரவர்கள் வசனத்தில் நடிச்சிட்டோம் மக்கள் தெலுங்குகளோட நடிக்கலைங்கிற ஒரு குரே சாவித்திரியம்மா தப்பிம்மா எங்கள் கூடலாம் வந்து நடிக்கலைங்கிறது பெரிய குறை இன்றைக்கி வந்து என்னென்னா நான் வந்து பெருமையை சொல்லலாம் இங்கே இருக்கக்கூடிய இப்போ ஏ இப்போ ஏஜில் உள்ள ஹீரோஸ் அத்தனை பேர் கூட நான் நடிச்சுட்டேங்கிறது ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு பெருநர் தான் சொல்ல முடியும் ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன்னா அது வந்து எல்லாரோட அன்பு தான் தேங்க்யூ உங்கள் அன்பும் கூட சார் எனக்கு ஒரு டவுட் சார் இப்போ நீங்கள் பேசும்போது டார்லிங் ஹீரோயின் மதுபாலாக சொன்னீங்களா சார் முப்பத்தேழு வருஷத்தில் உங்களோட வேற யாரெல்லாம் டார்லிங் ஹீரோயின்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் என்னோட எண்பது எண்பதுல வந்து என் கூட நடிச்ச அத்தனை பேரையும் டார்லிங் தான் கூப்பிடுவேன் அது இல்லை ஈவன் பசங்களையும் தான் டார்லிங் கூப்பிடுவேன் ஒரு பழக்கம் டார்லிங் கூப்பிடறது ஒரு பழக்கம் ஏன் டாலிங் நீங்கள் நல்லா இருக்கீங்களா அதாவது வந்து அந்த டாலிங்கிறது வந்து ஒரு அன்பால் வர்றது தான் வேறு ஒன்றும் இல்லை ஓகே என் சகோதரி நீங்கள் நீங்கள் தான் அவ்வளோதான் சொல்லிட்டார் அவர் சகோதரிட்டார் அப்புறம் என்ன போகிறான் சாகையால் வந்து நான் வந்து சாதாரணமாக பேச முடியல டாலிங் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ஈவன் பசங்கக்கிட்ட கூட பேசவேனாரு என்னோடய பழக்கம் அது அவ்வளோதான் அந்த பழக்கத்தால் வந்து யார் வந்து தப்பாக நினச்சிக்காம ஓகே நீங்கள் என் சகோதரி அதால் டாலிங் ஒன்று கூப்பிட்டோமா உன்னை கூட உன்னை கூட டாலிங் தான் கூப்பிட்டேன் கவலைப்படாத சரி ஷூ இப்போ அவர் நினைக்கணுங்க அவர் தானே ஹீரோ இப்போ இப்போ வந்து ஹீரோ வந்து அவர் தம்பி வந்து அவர் நடிக்கிறத ஒத்துக்கிட்டாரு ஏன் கூட அவரை ஒத்துக்கணும் கூட நடிக்கிறதுக்கு இல்லை பட் ஆனால் விக்ரம் வந்து சொல்லியிருக்காரு அப்பா நல்ல ஸ்டோரியாக இறக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் பண்ணணும்ப்பா அப்படின்னு வந்து அண்ட் அதுக்காக வந்து பயிற்சி பண்ணிகிட்ருக்காரு இப்போ இருக்கிற பசங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அது பாருங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பாருங்கள் மியூசிக் சைட்லேருந்து யங்ஸ்டர்ஸ் இப்போ பிரியாவாக இருக்கட்டும் தம்பி ராகுலாக இருக்கட்டும் தேர் ஆல் ஒர்க்கிங் வெரி ஹார்டு ஏன்னா நாங்கள் எங்கள் டைமில் வந்து ஒரு அஞ்சு படம் போகும்போது ஒரு மூணு படம் ஓடலனாலும் மற்ற ரெண்டு படம் ஓடிடணும்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க ஆனால் அப்படிலாம் இப்படி வெயிட் பண்ணக்கூடிய காலங்கள் இல்லை நடிக்கிறப்புறம் அத்தனையும் ஓடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஆனால் படம் வந்து நல்லா இருக்குது படம் பசி இவங்க எல்லாமே எல்லாருமே வந்து ஹார்டாக தான் ஒர்க் பண்ணுறாங்க ஃபைனலாக வந்து படம் நல்லா இருந்தால் தான் ஓடுது மக்களும் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த ரசிப்புத்தன்மை வந்து படம் நல்லா இருந்தால் யார் படமாக இருந்தாலும் சரி அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினி படமாக இருந்தாலும் சரி அண்ணன் கமல் அவர்கள் படமாக இருக்கட்டும் மற்ற தம்பிகள் வந்து அஜித்தாக இருக்கட்டும் விஜய் சாராக இருக்கட்டும் அப்புறம் விஜய் சேதுபதி விக்ரம் எல்லாம் சிம்பு தனுஷ் யார் படங்களாக இருக்கட்டும் படம் நல்லா இருந்தால் இன்றைக்கி வந்து புது படங்கள் புது கதாநாயகர் நடிச்சால் கூட எல்லாரும் பார்க்க விரும்புகிறாங்க அது தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இருக்கிற கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க ஐ விஷ் ராகுல் பிரியா இங்கே இருக்க மியூசிக் டைரக்டர்ஸ் பசங்க எல்லோருமே வந்து ரொம்ப ரொம்ப ஐ விஷ் தி பெஸ்ட் உங்கள் கூட வந்து நாங்களும் சேர்கிறதா நாங்களும் யங்ஸ்டர்ஸ் ஆகிட்டோம்ப்பா ஓகே ஹரி உங்களையும் சேர்த்துதான் அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் அட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க